உலக்க கையில் இருக்கிறது. முதலில் எவ்வளவு குத்தம்?
யமதூதனே, சற்று வருவாய்.
ஐயோ, உலக்குக்கு வேலை இல்லையா?
நான் உயிர் வாழ்வதற்கு வேறு வழியே கிடையாது அப்பா, வழி கிடையாது.
இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவனன். எழுதியவன் ஒருவனுக்கு அழுவதால் என்ன பயன்? நமக்கு மேலே ஒருவன் நம்மை ஆட்டிக் கொண்டிருக்கிறான். நாமெல்லாம் இங்கு ஆடி மாறாத விதியை வருந்தி அழைத்தாலும் அது வரப்போவதில்லை.
உண்மைதானப்பா.
வந்த பிறகு விரட்டி அடித்தாலும் அது போகப் போவதில்லை. விதி வந்துவிட்டு வருந்தாதே மகனே, விதியை மதியால் வெல்லலாம் என்று வைத்திருக்கிறார் நமது குலகுரு நரசிம்மையர்.
எப்படி அப்பா?
இரும்பால் ஒரு கோட்டை கட்டி அந்த கோட்டைக்குள்ளே உன்னை அமர்த்தி கோட்டை சுற்றி தீக்குளம் ஏற்றி விட்டார். அந்த காலம் உனக்கு சொல்ல மாட்டாங்க. இப்போதே புறப்படி இரும்பு கோட்டைக்கு போகலாம்.
எனது சிரிப்பு, எதிரியின் வெறுப்பு, எனது பார்வை எதிரியின் ரத்த வேர்வை, எனது நடை ராஜ நடை, எனது உடை எதிரிகள் நடுங்கும் படை, எனது வாள் எதிரிகளின் எலும்பு தோல், எனது பேச்சு எதிரிகள் நடுங்கும் மூச்சு. சேவா சூரிய பகவானுக்கும் உஷாதேவி அம்மையாருக்கும் பிறந்தவர் யமன். பாவத்தை செய்பவனுக்கு யமனாகவும் புண்ணியத்தை செய்பவனுக்கு தர்மனாகவும். யம தர்மன், யம தர்மன், யம தர்மன். அண்டங்கள் என்னடுக, பிண்டங்கள் கடுகடுக, அட்டவகாசத்தை கெட்டிட பிரசக்தி எடுப்பேன் கொடுவான் முட்டிப்பேன். நான் அல்ல, என் உயிர் அல்ல, எனது துயர் பூலோகத்திலிருந்து இந்த வைவசுதா பட்டணத்திற்கு உயிர்களை கவர்ந்தது. அப்படி ஒரு வேளை நான் நீதியை தவறினால் ரோமத்தால் கட்டப்பட்ட பர்வதமலை அருந்து கீழே ஓடும் அக்கினியாற்று சாம்பலாகி என்று சாபத்தை கொடுத்திருக்கிறார்கள் மும்மூர்த்திகள். அதற்கு ஏற்றால் நீதியை தவறாமல் உயிர்களை கவர்ந்து வருகிறேன்.
ஃபோன் பண்றாங்க.
என் நிதியமைச்சர் சித்திரகுப்தனை காணவில்லையே.
சுத்த சைவண்ண ரூப புத்திரன் சுரிதில் எழுதினான் சித்ரா குப்தன்.
ஒன்றாய்
சுத்த சைவண்ண ரூப புத்திரன் சுரிதில் எழுதினான் சித்ரா குப்தன்.
சித்திரகுப்தா, இன்று போல் என்றென்றும் நல்ல முறையில் இருக்க வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன். நேற்றைய தினம் பூலோகத்தில் சில உயிர்களை கவர்ந்து வந்தோம்.
ஆமா,
பூலோகத்திலே பாவத்தை செய்தானா புண்ணியத்தை செய்தான் என்று கணக்கை போறான்.
இளையார் வேலூர் எருமுனாக்க பிரபு.
அவன் செய்த பாவ புண்ணிய
இவன் பூலோகத்திலே பிறந்த நாள் முதலாக அதிகமாக பாவத்தை செய்தான ஒழிய புண்ணியத்தை செய்வதில்லை. இவன் என்ன செய்தான்?
என்ன செய்தான்?
கோர்ட்டில் போய் சாட்சி சொல்லி,
கோர்ட்டில் போய் சாட்சி சொல்லி கோரி பெவலுக்குள் புள்ளி,
கோர்ட்டில் போய் சாட்சி சொல்லி
கோரி பெவலுக்குள் புள்ளி.
வீணான வழக்கு புள்ளி தீர்த்து எழுதி நானே, வீணான வழக்கு புள்ளி தீர்த்து எழுதி.
சுத்த சைவண்ண ரூப புத்திரன் சுரிதில் எழுதினான் சித்ரா குப்தன்.
பிரபு, இவனுக்கு எந்த தண்டனை வழங்க வேண்டும்?
உலகத்திலே பொய் சாட்சி உரைத்தவன் இந்த வைவசுதா பட்டணத்தில் அவனுக்கு என்ன தண்டனை தெரியுமா?
என்ன தண்டனை?
அதை வார்த்தையை அரணுக்குள்ளே தள்ளி ஓட்டி வருகிறார். அடுத்தது அவன் செய்த பாவ புண்ணிய
கொகராஞ்சேரி கோட கண்ட பிரபு. இவன் பூலோகத்திலே பிறந்த நாள் முதலாக அதிகமாக பாவத்தை செய்தன ஒழிய புண்ணியத்தை செய்யவில்லை.
என்னடா டேய், எங்க பாரு டேய், இவ்வளோ இல்லைன்றான்டா.
இவன் என்ன செய்தான்?
என்ன செய்தான்?
அதற்கதை மன நோக்க,
அன்னத்தது வர லோக அடுத்தர பாவி,
அதற்கதை மன நோக்க
அடுத்தர பாவி,
அகரம வழி முல்லையான தரும் தேவி
அக்கிரம வழியில் முல்லை இழத்தர பேவி,
மனைவி சொல் மலை போலே எண்ணி நானே பாவி,
மனைவி சொல் மலை போல கண்ணீரானே பாவி.
மனைவி சொல் மலை போலே எண்ணி நானே பாவி, பொல்லாத பாவியே போக்கிய ஆவியே, பொல்லாத பாவியே போக்கிய.
சுத்த சைவண்ண ரூப புத்திரன் சுரிதில் எழுதினான் சித்ரா குப்தன்.
பிரபு, இவனுக்கு எந்த தண்டனை வழங்க வேண்டும்?
உலகத்திலே பெற்றெடுத்த தாய் தந்தையை எட்டு உதைத்தவன், மனைவி சொல்ல கேளாமல் இருந்தவன், பிள்ளைகளை சரிவர வளர்க்காமல் இந்த படுபாவிக்கு கொடூரனுக்கு என்ன தண்டனை தெரியுமா?
ஆமா, என்ன தண்டனை?
அதை வாட்டாயா பாம்புக்குள்ளே தள்ளி வாட்டுவதை அடுத்தது அவரோட விட்டன.
கத்தலக்காவும் தாம் தாம் தலிக்கு.
காத்தாம் தலைக்கு மூவர் உயர் ஒரே நேரத்தில் தவறுவதாம் புறப்படு.
ஆமா, முடிந்து விட்டது.
அக்கா
யாரும் அது எத்தனை கிராக்கி பாத்தீங்க? எவ்வளவு சம்பாரிச்சீங்க?
அக்கா, இன்னைக்கு நான் யாரு முகத்துல மூச்சுன்னு தெரியல. ஒரு நாளைக்கு 3000 4000 சம்பாதிக்கிறவக்கா நானு.
அடடே.
ஒரே ஒரு ரூபாய் சம்பாதிக்கல, வீட்டுல அரிசி இல்ல, உப்பு இல்ல, மிளகா இல்ல, புளி இல்ல. இன்னைக்கு பொழுது எப்படி போகுது ஒன்றுமே தெரியலக்கா. இடம் மாறி கூட போய் நின்னு பாக்குறேன், எனக்கு ஒரு கிராகி வரல.
பாவி. சரிடி, அடி நீடி.
அக்கா, நானும் ஒரே ஒரு கிராக்கி கூட பாக்கலக்கா.
நீயும் பாக்கலையா?
ஆமாக்கா.
சரிடி, யாரும் வருத்தப்படாத, கிராக்கி பார்க்கலாம்டா.
அக்கா, உங்களுக்கு கிராக்கி கிடைச்சதா இல்லையாக்கா? என்னக்கா சொல்றீங்க?
என்னுடைய ஒரு நேரத்துல என்னுடைய மார்க்கெட் நிறைய தான் இருந்தது. இருக்க இருக்க வயசு ஆகுது இல்ல, மார்க்கெட்டா குறைஞ்சிச்சு.
அக்கா, 10 கிராக்கி பார்த்தா ஒரு கிராக்கி பார்க்கணுங்க, வயசாயிட்டா.
என்னால முடியல அந்த ஒரு கிராக்கி.
ஒரே ஒரு கிராக்கினா பாருக்கா.
சரி, நான் பாக்குறேன். நீ கிராக்கி பாக்கணாக்கா அடுத்த மீடியா போகலாம், புறப்படுங்க.
சரிங்கக்கா.
உலக்க கையில் இருக்கிறது. முதலில் எவ்வளவு குத்தம்?
சற்று வருவாய்.
ஐயோ, உலக்கைக்கு வேலை இல்லையா?
பிரபு, இவள் யார் தெரியுமா?
யார்
இவள் தான் சந்திரக்கவு டாம் டாம் தலைக்கு.
தலிக்கு
இவள் கோடி விட்டு குப்பம்மாள்.
ஓடி வந்து கக்குமா?
என்னத்தையா
எதனா கக்கு.
அவள் கருவாடு விற்கிற காமாட்சி.
பெருக்கெட்ட உருவ உருவத்துக்கெட்ட பெயர் தட்டி சிரிக்கிகள் எங்கும் சொல்ல போறோம் தெரியாமல் பூலோகத்தில் கிராக்கை தெரிகிறார்கள். கிராக்கை ஆணவக்காரிகளே,
உண்மைதான் பிரபு.
அக்கா, இவ்வளோ வேகமா வந்து வழி மறக்கிறாங்களே, இவங்கெல்லாம் யாருக்கா?
ஆ யாண்டி, இவங்க எல்லாம் யாருன்னு உங்களுக்கு தெரியல?
ஆ
இவங்க தாண்டி அந்த பச்சையம்மன் கோவில் இருக்கிற வாழ்முனி, செம்முனி, ஜடாமுனிங்க.
தெரியலையே.
வாமுனி யாரு, செம்முனி யாரு, சட்டாமுனி யாரு?
நீ வாழ்முனி, நீ ஜடாமுனி, எட்டி பக்கத்து செம்முனி
உம்மா யாருக்கு தெரியும்?
அப்படின்னா என்னங்க? ஆமா, நீங்க யாருங்க? நீங்க ஒரு மார்க்கமா, ஒரு வித்தியாசமா, ஒரு கலரா, ஒரு தின்ச்சா இருக்கீங்க.
உங்கள் உயிரை கவர்ந்து செல்லக்கூடிய யமன்.
ஐயோ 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 ஐயோ, அட பாவி, நாங்க என்னடா தவறு செஞ்சோடா பாவி?
ஐயோ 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 ஐயோ, அட பாவி.
நாட்டுல யாரும் செய்யாத தவறு நாங்க செஞ்சோம், இல்ல யாரும் பண்ணாத தப்பு நாங்க பண்ணிட்டோம், எங்க உயிர் போச்சு பாவி.
தவறு செய்யவில்லையா?
ஆமா,
கட்டிய கணவனை விட்டு மாற்றான் கணவனுக்கு ஆசைப்படுகிறேன், இதுவே முதல் தவறு. கல்லோ நாளும் கணவன், புல்லோ நாளும் புருஷன் என்று நினைத்து வாழ்பவன் தான் குடும்ப பெண். அதை விடுத்து அடுத்தவன் குடும்பத்தை குட்டுச்சோறாக்கிய தட்டி சிரிக்கீங்க.
நாங்க
ஏங்க
பிரபு, மன்னிக்க வேண்டும்.
ஏ ஏ
என் மனைவியை ஒரு முறை அப்படித்தான் கேட்டு விட்டார், யமன் பாவி என்று.
எதற்காக?
ஏன் தெரியுமா?
ஏ
நான் சம்பளத்தை சரியா கொடுக்கவில்லை, தங்களை கேட்டு விட்டார்.
அதற்காக
அதுக்கு தான் முதலே மன்னித்துக் கொள் என்று. அத்தத்தா பம்பா உம்மா எல்லோருக்கும் மந்திரம் தான்.
எனக்குமா ஆகட்டும்.
என்னங்க, நீங்க யாராவதுனா இருங்க, எங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது.
பெண்களே, சரி,
நாங்க பூலோகத்துல இருந்துதான் எத்தனையோ ஆடவர்களை கட்டி அணைச்சிருப்போம், மொத்தத்தை கொடுத்திருப்போம். அது போல இந்த இடத்த எங்களை கட்டி அணைச்சு.
பிரபு,
என்ன
இவன் சொன்ன பிறகுதான் எனக்கு ஐடியா பிறக்கிறது.
எப்படி
இந்த மானிடர்களை பிடித்து வருகிறோம், எத்தனையோ தண்டனை கொடுக்கிறோம், செக்கிலிட்டு ஆட்டுகிறோம், தூக்கில் போட்டு மாட்டுகிறோம், ரம்பத்தில் போட்டு அறுக்கிறோம், கடாய் போட்டு வறுக்கிறோம், ஊசியிலே சொருகிறோம்.
உண்மை?
இத்தனை தண்டனை கொடுக்கிறோமே, இந்த ஊரிலே இரண்டு தண்டனையை புதிதாக கொடுப்போமா? இவர்கள் மூவரையும் கட்டி அணைத்து முத்தத்தை கொடுத்து விடுவோம். ரெடியாக இருக்கிறார்.
வா குடுவா.
பிரபு, உதடு ஒரு மாய் நீட்டுக்கு வந்தது, அடங்கி விட்டது. சரி, இது விட சின்ன தண்டனை.
என்ன
இவர்கள் மூவரையும் கதற கதற கற்பழித்து விடலாம்.
ஏங்க நீ வரியா இவரு வரட்டுமா?
யமதூதன் என்று பார்த்தேன்.
இந்த யமனேன்னு புடியில போங்கடி,
கற்பழிக்கிறதுக்கு நீங்க.
ஏய், என்னடா சொன்ன இப்ப நீ?
உங்க கற்பை எல்லாம் அழித்து விடுவேன்.
அட பாவி, எங்க கற்பெல்லாம் போய் போல வருஷம் ஆயிடுச்சா?
இருக்கட்டும், உள்ள டபாலுக்கு எதிர்வா தடவி விட்டு அழிப்பேன்.
ஏய், அது கற்புடா, எங்களுக்கு கற்பு
ஏ தேவடியாளுக்கு ஏதிரி கற்பு?
ஏய், யாரை பத்தி தேவடியால கேக்குற?
கடுக்குன்னு சொல்லிட்டு முதல்ல உன் கற்பு நீ உசாரா காப்பாத்திக்கோ.
எங்களுக்கு அது கற்பு, எங்களுக்கு அது கற்பு.
ஏன்?
கற்பை அழிப்பவர்கள் தான் நாங்கள்.
ஐயோ
அந்த சிவன் பரம்பரை.
ஐயோ, நானே நீ சிவன் பரம்பரை.
அதையும் பாக்குறேனே.
ஏனம்மா இப்ப தெரியுமா நீ கருப்பு கருப்பு ஐக்கு நீ இறங்கிட்டுன்னு வச்சுக்கோ, கதற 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 ஐப்பு நீ திணற அடிப்பு எங்களை. வாய போடுற.
வாய் பாரு காக்கா எப்படி இருக்குது.
வாயை பார்க்காதே.
என்னத்த பார்க்க சொல்ற?
அவன் செய்யும்
இந்த
வேற என்ன பாக்க
செயலை பார்.
வாய் எங்க பார்த்திருக்கலாம் தெரியுமா?
எங்க பாத்துக்க?
எங்க?
அது முன்ன ஓரா மாடு ஓட்டுவார்கள். மாடு மந்தையில் போய் கொண்டிருக்கும். அப்போது இந்த கடா மாடு பொட்டை மாடு போகும். போய்விட்டு அது உச்சா போய் கொண்டிருக்கும்.
ஆமா,
அப்போது பின்னாடி
அதே போல பண்றாங்க அவன்.
அதுதான் நீங்கள் பார்க்கவில்லை.
ஏண்டா கடா மாடு பொட்டை மாட்டு பின்னால அது மாதிரி போகுதுன்னு அது நியாயம். அது உலகத்துல நீ எந்த பொட்டை பின்னால போற நீ?
ஆமாம், நீங்கள் மூவர் இருக்கிறீர்களே.
ஏய், நாங்க பொம்பளைங்க, நாங்க அப்புறம் நல்ல நல்லா காப்ப நானு தெரிஞ்சுக்கோ.
ஐயா
அதைத்தான் அவன் சுருக்கமாக சொன்னான்.
ஐயோ, நீ வந்துட்டாங்களா?
பட்டை என்று.
வந்துடுற பாரு முன்ன நீ.
அந்த விஷயத்துல நீ கண்ணு.
பெண்களே, நாங்கள் சொல்ல வார்த்தை கேட்க முடியுமா முடியாதா?
நான் சொல்றேன், நீ கேளு.
பேச்சு சபைக்கு
வாய போட்டீங்களா? நாங்க கூட அதெல்லாம் கட்டி பிடிச்சி மொத்தம் கொண்டு இருப்போம். அது குழந்தை கட்டி
அம்மனியான சுத்தமா புரியல
நீங்கள் எந்த கேட்டாலும் என்னோட
ஆட்டா சாமி முடியாதா? அதையும் தான் பாத்துக்கலாம்.
பார்த்து விடலாமா?
என்னங்க நீ? போட்டதோ வர்ற வீரனா அம்மா நீ உனக்கு ரொம்ப நல்ல பேரடி. 7 மாடி கட்டடத்துல வேலை நடக்குது, ஏழாவது மாடியிலும்
லஞ்சம் பெருக்கெடுத்து விட்டது. லட்சத்திற்கு 40,000 ரூபாய் கேட்கிறார்கள் கமலாட்சி பயல்கள்.
ஐயோ தயிரா நீங்க வைங்க.
அப்படி இருக்கும் தருவாயில் இந்த வைவசூரா பட்டணத்தில் லஞ்சத்தை கொடுக்கலாம் என்று நினைத்து விட்டாய்.
ஆமா,
ஆகையால் உனக்கு முன்பாக கைலாயம் செல்கிறேன், ஈசனை பார்க்கிறேன்.
எதற்கு? என்னது?
இப்பொழுது உரைத்தாயே சிறிய தண்டனை ஈசனிடத்தில் முறையிடுகிறேன்.
ஐயோ வேண்டாம் பெரிய, நீ கூட போட்டு கொடுக்க ஆரம்பிச்ச பாத்தியா?
வாடா வாடா.
உலகத்தை எல்லாம் போட்டு கொடுக்க வந்துடுறேன், நானே வந்துடுறேன். ஓ யாவ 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 ஓ யாவ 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 யாவ. ஓ லா வா லா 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 ஏலா வீலா வீலா
படுக்கல படுக்கல என்னங்க இவ்வளவு கத்துறீங்க?
ஏய் ஏய் படுக்கல முடியாது.
தாராளமாக எப்படி தெரியுமா? உன்னை வீடு
உன்னை விடுவதில்லை. ஒரு மனதில் தேடுமுட கூட உன்னை விடுவதில்லை. ஒரு மனதில் தேடுமுட கூட உன்னை விடுவதில்லை. பட்டு கொட்டி அழைக்காதே, உன்னை விடுவதில்லை. ஒரு மனதில் தேடுமுட கூட உன்னை விடுவதில்லை.
ஐயோ, அந்த ஈசன் உன்னை காப்பாத்துக்கிறான்.
அப்படியா?
குச்சிக்கு நான் ஜாக்கியா. இல்ல இல்ல, அந்த ஈசன் காப்பாத்தி விட்டான் உன்னை. கொஞ்சம் கட் பண்ணு.
ஏங்க
பிரபு நிறுத்து, பிரபு நிறுத்து. இவர்களே ஆட்சி கொண்டிருக்கிறாயே, இவங்க கேங்க லீடர் எங்க காணும்?
எங்க இருக்கிறார்?
எங்க தவறா பாரு, இவன் தான் அந்த கேங்க லீடர் முட்டா மேஸ்திரி.
That is
இப்பேட்டைக்கு நே மேஸ்திரி. தகிடிக்கு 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 சிவாஜி விடா கோட்டை இவ்வளவு குமுறு.
என்னமோகிற வரையா
அது மச்சா வாங்கி கிடக்கான், நிறைய வாங்கி. அதெல்லாம் இதெல்லாம் ஒரு சிம்பிள்.
என்னடா சொத்திக்கலாம்?
பார்த்தாயா, எங்க ஆயா வடை சுடு போல் சொயிட்டு போட்டு நின்னுங்கிறாப்ப. ஐயோ ஐயோ, என்ன தல தல என்று இருக்கிறார்.
ஏய்
ஆடா
அக்கா
இப்ப என்னடி
அடிச்சாருக்கா.
அடிச்சாரா? அவர் அடிச்ச அடி எப்படி இருந்தது?
பழைய சாறு ரசத்தை ஊத்தி சாப்பிட்டா எப்படித்தான் இருக்கும்?
எப்படி இருக்கும்?
என்ன வார்த்தை சொல்லிவிட்டாள் இவள்.
என்ன உரைத்தார்?
நீ சப்பு சப்பு என்று அடித்தாயாமே.
ஒரு முறை சொன்னால் ஓராயிரம் முறை சொல்வது தப்பு.
நாம் தேவர்கள் 3 முறை சொல்லுவோம்.
ஏய் என்னடா அப்படி ஆடுற?
ஆமாம், தப்பு தப்புன்னு எடுத்தேன்னு சொன்னான்.
குழந்தை என்ன சொன்னாவோ? பாவி, அவ ஒரு முறை தப்பு சொன்னா நீ எத்தனை முறை தப்பு சொன்னது?
நாங்கள் தேவர்கள் 3 முறை சொல்லுவோம்.
ஏன்
எங்க காதிலே ரோமம் அதிகம் கிடையாது.
ஏ செவுடா?
ரோமம் என்றால் மயிறு.
என்னடா எங்களை மயிர் கிருன்ற?
ஏ மயிறு கேவலமா பேசுற. காஞ்சிபுரம் போய்கிறியா? வரதராஜ பெருமாளுக்கு வீசுவது என்னது?
அதே ஒயிட் கலர்ல வெஞ்சாமரன்னு சொல்லுவாங்க.
வெஞ்சாமரம் என்று சொல்லுவார்கள்.
ஆமா, என்னது?
அது ஒரிஜினல் பேர் என்ன தெரியுமா? கவரிமான் மயிறு.
யாருன்னா பகவானுக்கு போய் மயிரோட காசு விடுவாங்களா?
ஏ போய் பாருங்க, தேவடியாளுங்களா தெரியும், போகாதே கேக்குறேன்.
ஏய் நாங்க தேவடியா தாண்டா, தேவடியாளுக்கு தெருவுல வந்துக்கிறோம். அப்போ கூட ஒரு கிராய்க்கு வரல. நீனாலும் ஒரு மேல ஒன்னு எடுத்துக்கினே தேவடியாளுக்கு வந்துக்கிறாங்க, வாங்கடா வாங்கடா போய் கிராய்க்கு கூட்டின்னு வாடா.
டடம் டடம் டடம், தேவடியாள்கள் ஊருல வந்து விட்டார்கள். வாருங்கள் வாருங்கள், தேவடியாள்கள் ஊருல வாருங்கள்.
பரவாயில்லம்மா.
அந்த வேலையை செய்யணும்.
ஏங்க அந்த வேலை செய்து வச்சுக்கா, பாதிக்கு பாதி நான் தர்றேங்க.
பாதி பாதியா?
100 ரூபாய் சம்பாரிச்சா 50 ரூபாய் உங்களுக்கு கொடுப்பேன்.
ஆ ஆ ஆ 10,000 ரூபாய் சம்பாதிச்சா
1000 ரூபாய் சம்பாரிச்சா 500 ரூபாய் உங்களுக்கு கொடுப்பேன். 5000 உங்களுக்கு கொடுப்பேன்.
ஐயோ
5000.
ஆமா,
ஏன் இந்த வேலை வேணாம்.
வாடா நீ என் கூட.
இங்க வாங்க.
யமதூதனே,
1 லட்சம் ரூபாய் சம்பாரிச்சா 50,000 உங்க கையில.
அப்படியா? ஓ,
ஆமா.
ஆமா.
எங்கேயும் போவேன் நான், தெரு உட்காந்து கிடப்பேன் நான்.
டேய், அந்த பணம் உனக்கு கிடைக்காது. கஷ்டப்பட்டு சாப்பிடு, அதுதான் உன் உடம்பில் ஒட்டம். சொல்ல வார்த்தை கேள்.
சரி விடு.
ஏண்டா?
டேய் பெண்களே.